தீபக் பாண்டியன் கொலைக்கு பழி தீர்ப்போம் வாட்ஸ்அப்பில் மிரட்டல் பதிவிட்ட இளைஞர் நேற்று கோவையில் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவையில் தீபக் பாண்டியன் கொலைக்கு பழி தீர்ப்போம் என்று பதிவிட்ட சரண் என்ற இளைஞரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பசுபதி பாண்டியனின் தீவிர ஆதரவாளரான நெல்லை மூன்றடைப்பு வாகைக்குளத்தைச் சார்ந்த தீபக் பாண்டியன் கடந்த ஆண்டு மே இருபது அன்று நெல்லை ஹோட்டல் வைர மாளிகை முன்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதனுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் வாகைக்குளத்தில் மே இருபது அன்று கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் தீபக் பாண்டியனை கொலை செய்தவர்களை பழி தீர்ப்போம் என்ற ரீதியில் சமூக வலைதளங்களில் அண்மை காலமாக பதிவுகள் வலம் வர தொடங்கியுள்ளது. இதனால் காவல்துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சரணை கைது செய்துள்ளனர் என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தீபக் பாண்டியன் கொலைக்கு பழி தீர்ப்போம் வாட்ஸ்அப்பில் மிரட்டல் பதிவிட்ட இளைஞர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கோவையில் தீபக் பாண்டியன் கொலைக்கு பழி தீர்ப்போம் என்று பதிவிட்ட சரண் என்ற இளைஞரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பசுபதி பாண்டியனின் தீவிர ஆதரவாளரான நெல்லை மூன்றடைப்பு வாகைக்குளத்தைச் சார்ந்த தீபக் பாண்டியன் கடந்த ஆண்டு மே இருபது அன்று நெல்லை ஹோட்டல் வைர மாளிகை முன்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதனுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் வாகைக்குளத்தில் மே இருபது அன்று கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் தீபக் பாண்டியனை கொலை செய்தவர்களை பழி தீர்ப்போம் என்ற ரீதியில் சமூக வலைதளங்களில் அண்மை காலமாக பதிவுகள் வலம் வர தொடங்கியுள்ளது. இதனால் காவல்துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சரணை கைது செய்துள்ளனர்.